வணக்கம் அன்பர்களே, நாம் Jain University டிப்ளமாவிற்கான மாதிரி வினாவிடைகள் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு உயிர் வளமும் மனவளமும் என்ற பாடத்திலிருந்து 30 வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த தேர்வை நீங்களே எழுதி பார்ப்பது மிகவும் நன்மை பயக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிற லிங்கிலிருந்து வினாத்தாளை டவுன்லோடு செய்து 30 வினாக்களுக்கான விடைகளை நீங்கள் அளித்து பாருங்கள். அந்த விடைகளோடு வீடியோவில் வரக்கூடிய விடைகளையும் ஒப்பிட்டு பார்த்து தெளிவு பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கின்றீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள். வாருங்கள், நாம் இப்போது வினாக்களை பார்க்கலாம். முதலாவது வினா, ஒவ்வொரு உயிருள்ள செல்லிலிருந்தும் வெளிவரும் அலைகளின் தொகுப்பு எது? மின்னாற்றல், உயிர்காந்த ஆற்றல், இயந்திர ஆற்றல், மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை உயிர்காந்த ஆற்றல். மன அலையின் வேகத்தை நாம் விரும்பும் அளவிற்கு குறைத்து அந்த நிலையில் நிலைபெற மனம் செய்யும் பயிற்சி ஆன்ம தேடல், ஆன்ம தியானம், நல்லொழுக்கம், பரிபூரணம். சரியான விடை ஆன்ம தியானம். 40 வருடங்களாக படிப்படியாக ஆராய்ச்சி செய்து அனைவரும் அணுகும் வகையில் காயகல்ப பயிற்சியை தெளிவுபடுத்தியவர் யார்? வேதாத்திரி மகரிஷி, ஔவையார், வள்ளலார், சிவவாக்கியார். சரியான விடை வேதாத்திரி மகரிஷி. தசைகள் சுருங்கி உடல் தளர்கிறது. இந்த தளர்ச்சி எதை குறிக்கிறது? வலி, நோய், இறப்பு, முதுமை. சரியான விடை முதுமை. காயகல்ப பயிற்சியில் என்ன வகையான நடைமுறைகள் அடங்கும்? அஸ்வினி முத்திரை மற்றும் ஓஜஸ் மூச்சு, அஸ்வினி முத்திரை மற்றும் சுவாசம், ஓஜஸ் மற்றும் சுவாசம், அஸ்வினி முத்திரை மற்றும் சின்முத்திரை. சரியான விடை அஸ்வினி முத்திரை மற்றும் ஓஜஸ் மூச்சு. மனம் இரண்டு வகையான செயல்பாடுகளை செய்கிறது. ஒன்று சேகரிப்பது, மற்றொன்று விரித்து காட்டுதல், சுருக்குதல், வலியுறுத்துதல், மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை விரித்து காட்டுதல். மனம் அனைத்து அனுபவ அனுபவங்களையும் டேஷ் ஆக விரிவுபடுத்துகிறது. ஒளியாக, எண்ணமாக, அழுத்தமாக, சுவையாக. சரியான விடை எண்ணமாக. நமது அனுபவங்கள் டேஷ் பழக்கம் மற்றும் சுற்றுச்சூழலை பொறுத்து எண்ணங்களாக மாறும். சூழல், தேவை, பழக்கமின்மை, மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை தேவை. அதாவது நமது அனுபவங்கள் தேவை, பழக்கம் மற்றும் சுற்றுச்சூழலை பொறுத்து எண்ணங்களாக மாறும். கருமையத்தில் உள்ள அனுபவங்கள் காலம், டேஷ், பருமன் மற்றும் வேகம் ஆகியவற்றின் அடிப்படையில் அவற்றை ஒப்பிட்டு ஆராயும் போது எண்ணமாக மலரும். ஆரம், தூரம், சுற்றம், மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை தூரம் என்பதாகும். அதாவது காலம், தூரம், பருமன்.
ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர் மற்றும் பூமி ஆகியவை டேஷ் ஆகும். தன்மாத்திரைகள், மாத்திரைகள், பூதங்கள், மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை பூதங்கள் ஆகும். இவற்றில் விளக்கப்பதிவு எது? முயற்சி, செயல், விளைவு, முடிவு. சரியான விடை முடிவு. 3 காலங்களை கணக்கிட்டு யூகிப்பதன் விளைவு எது? முயற்சி, அனுபவம், தெளிவு, முடிவு. சரியான விடை தெளிவு. டெல்டா அலை என்பது எத்தனை சுழற்சிகள் வினாடி? 3லிருந்து 1, 3லிருந்து 5, 3லிருந்து 8, 3லிருந்து 9. சரியான விடை 3லிருந்து 1. தூக்கம் மற்றும் தியானத்தின் பொழுது மன அலைச்சுழல் வினாடிக்கு எவ்வளவாக இருக்கும்? 40லிருந்து 14, 8 13, 40 16, 40 17. சரியான விடை 8 13, அதாவது ஆல்பா நிலையில் இருக்கும். சித்தர்களின் கூற்றுப்படி உயிர்மேல் தியானிக்கும் முறையை என்னவென்று அழைக்கின்றோம்? குண்டலினி யோகா, பதஞ்சலி யோகா, ஐயங்கார் யோகா, மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை குண்டலினி யோகா. ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவான உயிரின் உள்ளார்ந்த இயல்பு என்னவென்று அடையாளம் காணப்படுகிறது? நீர், நெருப்பு, குண்டலினி, மேலே உள்ள இவை எதுவும் இல்லை. சரியான விடை குண்டலினி. தீப பயிற்சியின் பலன் யாது? ஜகவசியம், முகவசியம், பொருள்வசியம், மேலே உள்ள இவை எதுவும் இல்லை. சரியான விடை முகவசியம். கண்ணாடி பயிற்சியின் போது பிரதிபலிப்பு மறையும் பட்சத்தில் காந்த ஆற்றல் எவ்வளவு சதவீதம் வெளிப்படுகிறது? 25, 40, 51, 45. சரியான விடை 51. எளிய முறை குண்டலினி யோகாவில் எத்தனை வகை தியான பயிற்சிகள் உள்ளன? 9, 7, 6, 5. சரியான விடை 9. உயிர்ச்சக்தியில் மனம் நிலைக்கும் போது அதனை என்னவென்று கூறுகிறோம்? சமாதி, தியானம், தாரணை, பிரத்யாகாரா. சரியான விடை தியானம். எந்த தியானம் பிரம்மரந்திரம் என்று அழைக்கப்படுகிறது? துரியம், ஆக்னை, துரியாதீதம், மூலாதாரம். சரியான விடை துரியம். நயன தீட்சையின் மற்றொரு பெயர் என்ன? தொடு, சக்சு, பாவனை, கூர்ம. சரியான விடை சக்சு என்பதாகும். பாவனை தீட்சை முறையின் ஒப்புமை உதாரணம் எந்த உயிரினம் முட்டையிலிருந்து குஞ்சு பொரிக்கும் முறையாகும்? கோழி, பூச்சி, மீன், ஆமை. சரியான விடை ஆமை.
முழுமையான விடுதலையை தரும் தியானம் எது? துரியம், ஆக்னை, துரியாதீதம், மூலாதாரம். சரியான விடை துரியாதீதம். பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயத்தின் மேல் செய்யும் தியானம் எது? பஞ்சனை மேல் இருக்கை, பஞ்சபூத நவக்கிரக தவம், பஞ்சபூத தவம், நவக்கிரக தவம். சரியான விடை பஞ்சபூத நவக்கிரக தவம். சனி கிரகம் சூரியனில் இருந்து எத்தனை மைல் தொலைவில் உள்ளது? 78 கோடிகள், 88 கோடிகள், 68 கோடிகள், 14 கோடிகள். சரியான விடை 88 கோடிகள். வியாழனிலிருந்து வெளிவரும் காந்த அலைகளின் நிறம் என்ன? பச்சை, ஆரஞ்சு, தங்க நிறம், சிவப்பு. சரியான விடை தங்க நிறம் என்பதாகும். சனி கிரகத்திலிருந்து வெளிவரும் காந்த அலைகளுடன் நமது உடலின் எந்த பகுதி தொடர்புடையது? எலும்பு, தோல், விந்து, நரம்பு. சரியான விடை நரம்பு. விசுக்தி சக்கரத்துடன் தொடர்புடைய சுரப்பி எது? பாலியல், அட்ரினல், தைராய்டு, தைமஸ். சரியான விடை தைராய்டு. ஒளி மறைந்து இருள் வரும்போது சுரக்கும் ஹார்மோன் எது? இன்சுலின், தைனோசின், மெலட்டோனின், தைராக்சின். சரியான விடை மெலட்டோனின் என்பதாகும். அன்பர்களே, உயிர் வளமும் மனவளமும் என்ற பாடத்திலிருந்து இதுவரை 30 வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.